இப்போ இந்த சூழல்ல முதல் மனைவி கிட்ட விவாகரத்து வாங்காம இப்போ ரெண்டாவதா இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு சொன்னா சட்டப்படியா அது செல்லுமா? அப்போ என்ன நடக்குதுங்க? யார் மேல தப்பு? ஆண்கள் தவறா இல்ல பெண்கள் தவறா? ரெண்டு பேருமே கல்யாணமானவங்க. ஆரம்பத்துல மகளிர் ஆணையத்துல போய் சொல்லும் பொழுது நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததெல்லாம் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு என்ன சொல்றாரு, அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சாதிக்கிறதுக்கெல்லாம் இவருக்கு ஒண்ணுமே இல்லை. அப்போ இந்த சூழல்ல ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்போ ஒருவேளை பணம் தான் இந்த விசாரணையை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொன்னா அந்த சூழல்ல நீங்க ஒரு உயிரை வந்து இந்த மாதிரி யாருக்கு யார் மாதிரி இருக்கு, யாரோட குழந்தை அப்படின்னு பேசுறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அவமானம். நாகரீக சமுதாயத்துல இந்த மாதிரி நடக்கவே கூடாது. குறைந்தபட்சம் இந்த ஜாய் கிறிஸ்டில்டாக்கு அவங்க வாழ்க்கைக்கும் அவங்களுடைய குழந்தைக்கான வாழ்க்கைக்குமான பாதுகாப்பைத்தான் நீதிமன்றம் ஏற்படுத்தி தர முடியும். அதனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமானத்தோடு செயல்பட வேண்டும்.
மேம், இப்போ அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ பயங்கரமா ஒரு வைரலா போயிட்டு இருக்க ஒரு நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா madhampatty. ஸோ இப்போ madhampatty அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜாய் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. பட் இவர் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன ரீசன்? ஏன் வரமாட்டேங்கிறாரு?
இது எவ்வளோ பெரிய மோசமான போக்கு பாருங்களேன். ரெண்டு பேரும் மனசு ஒத்து அவங்க வந்து அன்பை பரிமாறிக்கிட்டு ஒரு வாழ்க்கைக்குள்ள நுழையிறாங்க. அந்த வாழ்க்கையினுடைய ஒரு அடையாளமாக ஒரு குழந்தை, அந்த குழந்தை இன்னைக்கு பூமிக்கு வந்தாச்சு. இப்போ அந்த குழந்தை வந்துட்டு சம்பந்தப்பட்ட மாதம்பட்டி ரங்கராஜனுடைய குழந்தை தானா இல்லையா அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும்னா இது எவ்வளவு மோசமான போக்கு இல்லை? அப்போ யார் யாரு யாரோட இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கணுமா இந்த சமுதாயம்? அப்படி வந்து தெரிஞ்சு வச்சிருந்தாதான் அதை வந்து போட்டோ போட்டு ஒட்டி கழுத்துல ஐடி கார்டு போட்டு போறோம்ல, ஒரு வேலைக்கு போறோம்னா ஐடி கார்டை போ போட்டு போறோம்ல, அந்த மாதிரி இருக்கு இது பாக்குறதுக்கு. அப்போ என்ன நடக்குதுங்க? யார் மேல தப்பு? ஆண்கள் தவறா இல்ல பெண்கள் தவறா? ரெண்டு பேருமே கல்யாணமானவங்க. மாதம்பட்டி ரங்கராஜன் அவரும் கல்யாணமானவர், ஜாய் கிறிஸ்டிலா இவங்களும் வந்து கல்யாணமானவங்க. அப்போ என்ன நடக்குது? கல்யாணத்தை தாண்டி சில உறவுகள், கல்யாணத்தை தாண்டி உறவுகள் இருக்குமா, இருக்கலாமா, இருந்தா என்ன செய்யறது அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஆனா கல்யாணத்தை தாண்டி ஒரு சில நேரம் அந்த மாதிரி உணர்வுகள் ஏற்படுவது அப்படின்றது ஒரு இயல்பு தான் போல இருக்கு.
இப்போ இங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இவர் மாதம்பட்டி ரங்கராஜனும் இவர் வந்து சமையல் துறையில ரொம்ப பெரிய வல்லுநரா இருக்காரு, அவர் ரொம்ப செல்வாக்கு பெற்ற நபராகவும் இருக்காரு. இந்த அம்மா ஜாயின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மா வந்துட்டு ஃபேஷன் டிசைனிங், அதாவது ட்ரெஸ் ஆடை வடிவமைப்புல இந்த அம்மாவும் ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு காதல் ஏற்படுது. இப்போ இவரும் தன்னுடைய மனைவி, முதல் மனைவி ஸ்ருதி இருக்காங்க பாருங்க, அவங்க இத்தனைக்கும் வழக்கறிஞர் வேற.
ம் ஆமா,
ஆனா அவங்க இந்த பிரச்சனையில எந்த வழக்கும் போடாம அப்படியே அமைதி காக்கிறது அப்படின்றது நமக்கெல்லாம் ஒரு பதட்டத்தை தான் கொடுக்குது.
கரெக்ட் கரெக்ட்
அவங்க வந்து முதல் மனைவி இருக்கும் பொழுது அவங்கள டிவோர்ஸ் பண்ணாம, மனமுறிவு விவாகரத்து வாங்காம நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க முடியாது, சட்டப்படி அது செல்லாது.
முடியாது, செல்ல.
இப்போ இந்த சூழல்ல அவங்க நான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கிளைம் ஏன் பண்ணல?
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் வந்துட்டு ஒரு இதை வந்து போட்டிருக்கலாமே, ஒரு அஃபிடவிட் ஏதா இல்ல ஒரு வழக்கு போட்டிருக்கலாமே அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை தன்னுடைய கணவன் வந்து பாதிக்கப்படுவார்ன்றதுக்காக அந்த அம்மா சும்மா இருக்கா, இல்ல ரொம்ப வருஷமா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கனால அந்த அம்மா சும்மா இருக்கா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது இருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. இது ஒரு பக்கம். இப்போ இந்த சூழல்ல முதல் மனைவி கிட்ட விவாகரத்து வாங்காம இப்போ ரெண்டாவதா இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னு சொன்னா சட்டப்படியா அது செல்லுமா? இவங்களை பொறுத்த வரைக்கும், ஜாய் கிறிஸ்டிலாவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் வந்து திருமணமானவங்க, குழந்தை இருக்கிறவங்க தான். அவங்க வந்துட்டு அதுக்கப்புறமா இவங்களோட அன்புல வந்ததுக்கு அப்புறமா டிவோர்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த சூழல்ல அவங்க தன்னுடைய கரியர், தன்னுடைய வருமானம், தன்னுடைய இது எல்லாத்தையும் விட்டுட்டு இவருக்காகத்தான் நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி அவங்க பெற்றெடுத்த ஒரு குழந்தை என்னுடைய குழந்தை தானா அப்படின்னு இவர் ஒரு கேள்வியை வைக்கிறார். ஆரம்பத்துல மகளிர் ஆணையத்துல போய் சொல்லும் பொழுது நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததெல்லாம் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திடீர்னு என்ன சொல்றாரு,
ஆமா, இப்போ மிரட்டி என்னை ஒத்துக்க வச்சுட்டாங்க அப்படின்றாங்க.
ஆஹ் மிரட்டி வந்து என்னை ஒத்துக்க வச்சாங்க அப்படின்றது சரி. மிரட்டி ஒருத்தரை வந்துட்டு ஒரு வீட்டுல தங்க வைக்க முடியுமா?
முடியாது.
சாத்தியம் இல்லை. அப்போ நீங்க விரும்பி தானே தங்கியிருப்பீங்க. உங்களுடைய மனைவியும் உங்களுடைய ரெண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு நீங்க வந்து இந்த வீட்டுல இருந்திருக்கீங்க. இந்த வீட்டுக்கு வந்து வாடகை கட்டினதுல இருந்து எல்லாமே இவர் தான் அப்படின்னு சொல்லி ஜாய் வந்து கிளைம் பண்றாங்க. இப்போ இந்த சூழல்ல இவங்களுக்குள்ள இருந்த அந்த அந்யோன்யமான அன்பை கூட அவங்க வந்து போட்டோ எடுத்திருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க, அதை வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவு செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காவல்துறையில தன்னுடைய இது கம்ப்ளைண்ட்டும் வந்து சரியா விசாரிக்கப்படலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீதிமன்றத்துல சிபிசிஐடிக்கு மாத்துங்க, அப்பதான் நீதிமன்றம் என்ன சொல்லுது, நீங்க காவல்துறையில இது வரைக்கும் என்ன விசாரிச்சீங்க அப்படின்றத சொல்லுங்க அப்படின் போது காவல்துறை சொல்லுது, அவங்க கர்ப்பிணியா இருந்ததுனால அவங்கள விசாரணைக்கு கூப்பிட முடியல.
ஓ,
இப்போ இப்போ இது எல்லாமே பாருங்களேன், எங்கேயாவது உங்களுக்கு வந்து ஒட்டுதா?
கரெக்ட்.
அவங்க சொல்றது ஒரு மாதிரி இருக்கு, இவங்க சொல்றது ஒரு மாதிரி இருக்கு, இவர் திடீர்னு வந்து பெல்ட்டி அடிக்கிறாரு, இன்னைக்கு வந்து முதல் மனைவியோடையே வந்து அணுக்கமா இருக்கிறாரு, இப்படின்னு பல்வேறு சிக்கல்களை நம்ம பார்க்கும்போது நம்ம உண்மையிலேயே அங்க என்ன நடந்ததுன்னு உள்ள இருந்து நம்ம பார்க்கல.
ஆமா ஆமா.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படியான ஒரு அந்யோன்யம் இருந்தது அப்படின்றதையும் நம்மளால சொல்ல முடியல. இப்போ இந்த சூழல்ல பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து வெளியில வரும்பொழுது அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சாதிக்கிறதுக்கெல்லாம் இவருக்கு ஒண்ணுமே இல்லை.
ம் ம் இல்ல.
அப்போ இந்த சூழல்ல ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஏன்னா இப்போ அவங்க ஜாயும் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தை வந்து அவங்களுடைய மச்சமா இருக்கட்டும், அவங்களோட அடையாளமா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களுடைய முகமா இருக்கட்டும், பாக்குறதுக்கு அப்படியே வந்து madhampatty மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அவங்க வைக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனா madhampatty சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது, என் குழந்தையே கிடையாது, எனக்கு யாருமே தெரியாது இப்படின்ற ஒரு இது போயிட்டு இருக்குது.
ம்
ஸோ இது எந்த விதத்துல நியாயமா இருக்கு?
ம் இது இதுக்காக தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சமூக வலைதளங்கள் எல்லாம் நீங்க டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வர்றதுக்கு ரெடியா?
ம் ம் ம்
இப்போ இது போகக்கூடிய அந்த விசாரணையை வச்சு பார்க்கும் பொழுது கடைசி அங்கதான் போய் நிற்கும்.
ம்
அப்படி நிற்கும் பொழுது சட்டமே புடிச்சிட்டு வந்து இவரை டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வச்சு அந்த எடுக்க வச்ச அந்த டெஸ்டினுடைய ரிப்போர்ட்டு உண்மையானதாக வெளியில வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கணும்.
ம் ம்
அந்த டெஸ்டினுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் சரியா வருமா வராதான்னு ஒரு பயமா இருக்கு. ஏன்னா இவங்க ஜாய் கிறிஸ்டில்டா பேசும்போது ஏன் காவல்துறையில இருந்து இவ்வளவு விசாரணை வந்து துரிதப்படலை அப்படின்னா ஏதோ பணம் கொடுத்து சமாளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஆ
நமக்கு தெரியல. அப்போ ஒருவேளை பணம் தான் இந்த விசாரணையை வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொன்னா என்ன நடக்குமோ தெரியலையே.
இப்போ அது கோர்ட்டு மூலியமா போனாலுமே பணம் கொடுத்து அது பண்ண முடியுமா?
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல. ஆ
அவங்க வந்து தன்னுடைய தரப்புல இருந்து இது ஏன் இவ்வளவு ஸ்லோவா போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைக்கிறாங்க.
ம்
அதனால நீதிமன்றம் தான் இதுல வந்து தலையிட்டு ஒரு நியாயமான ஒரு இதை வந்து வழங்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பூமிக்கு வந்திருக்கு இல்லையா ஒரு புதிய உயிர், எத்தனை பேர் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்க.
ஆமா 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 ஆமா. Correct correct correct.
எவ்வளவு ஃபர்டிலிட்டி சென்டருங்க, பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு.
ம் ம்
அந்த ஃபர்டிலிட்டி சென்டர்ல எல்லாம் லட்சக்கணக்குல செலவாகுது.
ம்
ஒரு குழந்தைய வந்துட்டு உருவாக்குறதுக்கு அவ்வளோ செலவாகுது. ஆனா இங்க வந்து ஒரு குழந்தை இயற்கை முறையில பிறந்திருக்கும் பொழுது அதை வந்துட்டு யார் குழந்தைன்னு தெரியல அப்படின்னு சொல்றது, அந்த குழந்தைய அவமானப்படுத்துறீங்க. அந்த உயிரை அவமானப்படுத்துறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க? இதெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு போக்குங்க. அதனால மறுபடியும் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொன்னோம்னா இந்த மாதிரி சட்டப்படி வாழ்றதுதான் சரி, லிவிங் டுகெதர்லாம் தப்பு, இதெல்லாம் உடைச்சி போடுங்க அப்படின்னு அந்த பழைய இதுல இருந்தா நம்ம பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறோம். அதனால குறைந்தபட்சம் ஓரளவு வயசா வயது வந்தவர்கள் ஒரு குறைந்தபட்சம் கடமையோடும் பொறுப்புணர்ச்சியோடும் நடந்துக்கணும். அவங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. ஏன்னா உங்களை நம்பி ஒரு உயிர் வந்து இந்த பூமிக்கு வருது. அந்த பூமிக்கு வரக்கூடிய அந்த உயிருக்கு நீங்க நல்லபடியில வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படி நல்லபடியில வந்து நீங்க பாதுகாப்பு கொடுக்காதனால்தான் அரசாங்கமே வந்து தொட்டில் குழந்தைன்னு ஒண்ணு வச்சிருக்கு.
ம்
இப்போ அந்த தொட்டில் குழந்தைக்கு வந்து ஒரு குடும்ப உறவு வேணும் அப்படின்னு சொல்றதுனால அவங்கள வந்து ஒரு அப்பா அம்மா கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்றாங்க. இப்படியான ஒரு நடவடிக்கைகளை இன்னைக்கு அரசாங்கமே எடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த சூழல்ல நீங்க ஒரு உயிரை வந்து இந்த மாதிரி யாருக்கு யார் மாதிரி இருக்கு, யாரோட குழந்தை அப்படின்னு பேசுறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அவமானம். நாகரீக சமுதாயத்துல இந்த மாதிரி நடக்கவே கூடாது.
மேம், இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து டிஎன்ஏ டெஸ்ட் மேபி இப்போ எடுக்க வைக்கிறாங்க, அரசாங்கத்துல இருந்து எடுக்க வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த குழந்தை வந்து மாதம்பட்டியோடது தான் அப்படின்ற ஒரு தீர்வு வர்ற பட்சத்துல அடுத்த கட்ட முடிவா என்ன இருக்கும்? இவர் ஏத்துப்பாரா, இல்ல மறுபடியும் இவர் போராடுவாரா, இல்ல அவங்க போய் சொல்றாங்க இவங்க போய் சொல்றாங்க அப்படி போராடுவாங்களா, இல்ல வந்து இவங்க ஒண்ணு சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு தீர்வு இருக்கும். என்ன மாதிரியான தீர்வா இருக்கும் அது?
அறிவியல் வந்து நிரூபணம் ஆனதுக்கு அப்புறமா யாருமே வந்து அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அறிவியல் வழியாக நிரூபிச்சதுக்கு அப்புறமா இவர் வந்துட்டு ஒண்ணு அவங்களுக்கான நஷ்ட ஈடு, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா ஜீவனாம்சம்னு, அதை வந்து கொடுப்பதற்கான ஒரு வேலையத்தான் நீதிமன்றத்தால பார்க்க முடியும். மறுபடியும் இவரையும் அவரையும் சேர்ந்து வாழுங்க அப்படின்னு அதால சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் கூட அவங்க ரெண்டு பேரும் வாழ்வாங்களா, அவங்க ரெண்டு பேரையும் வாழ வைக்கணும் அப்படின்ற வேலையெல்லாம் நீதிமன்றத்துக்கு கிடையாது. அது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா தார்மீக ரீதியில அவங்க வாழ்வதற்கான அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, ஜீவனாம்சம் மாதிரியான செயல் திட்டங்கள், அதைத்தான் நீதிமன்றம் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் இவர் மேல மிகப்பெரிய ஒரு சார்ஜ் இருக்கு.
ம் ம்
முதல் மனைவி இருக்கும் பொழுது எப்படி வந்து நீங்க ரெண்டாவது பண்ணிக்க முடியும்?
ம்
அந்த வழக்கை வந்து முதல் மனைவி தான் கொடுக்க முடியும். அந்த இடம் ஒண்ணு இருக்கு, மத்தவங்க எதுவும் சொல்ல முடியாது.
ஓ ஓகே.
அவங்க வந்து இந்த மாதிரி வழக்கு போட்டா தான் உண்டு. இப்போ இந்த சூழல்ல குறைந்தபட்சம் இந்த ஜாய் கிறிஸ்டில்டாக்கு அவங்க வாழ்க்கைக்கும் அவங்களுடைய குழந்தைக்கான வாழ்க்கைக்குமான பாதுகாப்பை தான் நீதிமன்றம் ஏற்படுத்தி தர முடியும்.
ம் கண்டிப்பா. இப்போ இந்த மா madhampatty மாதிரியான ஆட்கள் வந்து இப்போ இப்படி பண்றாங்க அப்படின்றது சமுதாயத்துல எந்த மாதிரியான பாதிப்பு உண்டாக்கும்?
இது எப்படி பார்க்கப்படும்னா, இவர் வந்து சமுதாயத்துல ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க நபர், அதனால இவரை வந்து என்னுடைய கணவர்னு சொல்லிக்கிறதுல இந்த அம்மாவுக்கு பெருமை, அதனால இவரை வந்து வளைச்சு போட்டிருக்காங்க.
ஆ ம் ம்
இப்படி இந்த அம்மாவும் பாத்தீங்கன்னா ஓரளவு ஃபீல்டுல இருக்கிறவங்க தான்.
ஆமா
ஏன்னா சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆடை வடிவமைப்பாளரா இவங்க இருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ இதை வச்சு எப்படி பாக்குறது? இன்னொரு பக்கம் என்ன ஒரு பேச்சு வருது அப்படின்னா, அவர் ரொம்ப பெரிய செல்வந்தர், மல்டி மில்லியனர் மாதிரி அந்த அளவுல சொல்றாங்க. அதனால அதனால அந்த பணத்தின் காரணமாக இவங்க வந்து முதல் கணவரை விட்டுட்டு இந்த மாதிரி வந்துட்டாங்களோ அப்படின்லாம் வந்து பேசுறாங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு பேச்சு என்பது ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்துக்கு சரியானதாக இருக்காது. அதனால இந்த உதாரணம் என்பது இனிமேல் வரக்கூடாது. இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா இதற்கு சரியான தீர்வு காணப்பட வேண்டும். இதற்கு சரியான தீர்வும் சரியான நடவடிக்கையும் தண்டனையும் கொடுத்தால்தான் இனிமேல் வர்றவனுக்கு ஐயோ நம்மளோட பேரு ஃபேம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஃபேம் எத்தனை வருஷமா அவர் உருவாக்கி வச்சிருப்பாரு, அந்த ஃபேம் எல்லாம் போயிடுமே அப்படின்ற ஒரு அச்சம் கிடைக்கும். அப்புறம் பணத்தால வந்து இதை மாத்திருவேன் அதை மாத்திருவேன்னு சில பேர் வந்து கனவு கோட்டையெல்லாம் கட்டியிருப்பான் இல்லையா, அவனுடைய கோட்டையில எல்லாம் சல்லி சல்லியா நொறுங்கும். அதனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமானத்தோடு செயல்பட வேண்டும். ஆஹ் தப்பு வந்துட்டு இவர் மேலேயா அவர் மேலேயா அப்படின்னு பேசுவதை விட இவங்க ஏன் வந்து முதல் கணவரை விட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு அந்த தப்பை தூக்கி அந்த பெண்கள் மேல போடுறதை விட ரெண்டு பேருக்குமான, அதாவது அந்த குழந்தைக்கும் தாய்க்குமான ஒரு பாதுகாப்பான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் தர வேண்டும் அப்படின்னு போறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் மனம் ஒத்து ரெண்டு பேரும் காதல் அப்படின்ற உணர்வுல ஒன்றிணைந்து ஒரு வீட்டுல வசிக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த பொறுப்புணர்ச்சி வேண்டும்.
ரொம்ப நன்றி மேம். இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ அழகாக நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. உண்மையாலுமே உங்களை சந்திச்சது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. நன்றி.